என்ன தெரிக்கணும் என்று நடக்கும் பட்டத்தில் கடல் நாட்டில் பார்த்து கேட்பார் இந்தியாவின் சிக்கல் இல்லை கூட்டம் பார்த்துவிட்டது. இவர்கள் கடுமையாக நினைத்து பார்த்து என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சிமயா செம கெசிச்சின்டா அடே கிணக்கு अड्க்கது நீர் திரியார்தித்ரு கிண தேண்டிடலங்க அச்சிக்கு நம்ம கோலி பையன் மக்கல குத்துனடா

சிபிட்டேம் மைத்து நம்முற ஆர்சிபிக்கின் ஆர்சிபி எந்திருந்து நீயே பாலுக்கியாட்டு நோ எரில் பிடுப்பா ஜெடைஜ்யா உட்டேட்டேன் சென்று ಕೋಯಿಲಿಗೆ ಖರೀದಿ ಮಾಡ್ತೀವಿ ವೀಕೆಂಡ್ ಕೋಯಿಲಿಗೆ ಖರೀದಿ ಮಾಡೋದು ಫಿಕ್ಸ್ ಫೈನಲ್ ಬಂದ್ರ ಅಂದ್ರೆ ಇಲ್ಲಿ ಕಂದ್ರೆ ಇತ್ತರ ಹೆಣ ಬಿಳದು ನಮ್ಮ ಪಾಂಡ್ಯ ಮಾದ್ರ ತೆಲ್ಲಿ ಅವಂದ ಬಾರ ಅಂದ ಬಿಟ್ಟಿದಕ್ಕೆ ಇವರು ಕೂಡ ಮ್ಯಾಚ್ ಫೈನಲ್ ಮ್ಯಾಚ್ ನಾಯಿ ಗೊಡದಂಗ ಹೊಡೆದು ಗೆತ್ತ ಗೆದ್ದ ಕಿಸಿಂದ ಇತ್ತರಿಗೆ உன்னை பார்த்து கேட்டு மக்கள் நீங்கள் நமக்கு பிரியாணத்தின் பின்னர் பின்னர் அவன் அவன் பால் பட்டியல் மக்கள் ಫ್ಯಾನ್ಸ್ಗಳು ಹಂಪರ್ಗಳ ಕೊಟ್ಟಿಲ್ಲ ನೋನ ಟೈಮಿಂಗ್ ಮತ್ತ ರಿವ್ಯೂ ರೀ ಇವ ಹೆಂಗ ತಗೋತಾನ ಅಕ್ಕಳೆ ನಾನು ಇರ್ಲಿ ಬಿಡು ಪಾಕೆ ಹೋಗಪ್ಪ ಔಂಟ ಆದೆತ್ತ ಔಂಟ ನಮ್ಮ ಧೋನಿ ಕಾಕ ಬಂದಪ್ಪ ಅವ ಬರು ಜಾಗದಲ್ಲಿ ನಮ್ಮ ದುಬ್ಬೆ ಕಾಕ ಬಂದಿದಂದ್ರ ಮುಗೋದು ಮುಗಿ ಸಿಕ್ಕಿಸಿನ ಇಬ್ರು ಕೂಡಿ ಕು ಹೊರದ ಕಿಸಿನ ನಡಿ ಇಕಿನ ಒತ್ತ ಒತ್ತಿ ಬಿಡ್ತಿದೆವು ಗಾಡಿ ಇಕಿನಿ ಈ ರೌಂಡ್ ಯೂಕ ಹೊಡದ ನಮ್ಮ ಹೊಡಿದೆ ಅಕ್ಕತನ ರೋಮಾರೆ ಯೂಕ ನಾಯಿ ಹೊಡದಂಗ ಹೊಡಿಬೇಕಂತ ಪ್ಲಾನ್ ಇತ್ತ ನಮ್ಮ நீட்ட மா நன அவ திருவடி விகேட் திப்பாத்தினி அங்க நீ நம்ம சப்ஸ்க்ரேபர்